சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சி என் கண்ணம்மா என் என் சீலாடும் கண்ணில் நேரம் செவ்வானம் இங்கும் பொன் தூவும் கோலம் சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சி என் கண்ணம்மா சென்னிறமேனில் வெண்மண பித்தாச்சி வீட்டில் நீ செய்த கண் கண்மூடி பார்த்தே எங்கும் இன்பம் அன்பெண்

கோலம் சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சி என் கண்ணம்மா சென்னிரமேனி என்ன பித்தாச்சி தாய் தந்த பாசம் தந்தை உன் வீரம் வேண்டும் அன்பே அன்பே காலங்கள் போற்றும் கை தந்தை காக்கும் பிள்ளை தன்னை இங்கே இங்கே வீட்டுக்கும் நாட்டுக்கும் நான் பாடும் பாட்டுக்கும் எத்திக்கும் தித்திக்கும் என்ப கோட்டுக்கும் என் மகன் காவிய நாயகனே என் தேசத்து காவலனே வாணிய பூமியில் கார் முகிலாய் மழை தூ விடுமானுடன் சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சி என் கண்ணம்மா செந்நிறமேனியில் என் மனம் பித்தாச்சி என் பொன்னம்மா சீராடும் கண்ணில் பாலோறும் நீரம் செவ்வானம் நீங்கும் தூவும் கூலம் சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சி என் கண்ணம்மா செந்நிறமேனி என் மனம் பித்தாச்சி